எல்லோருக்கும் வணக்கம். நான் Grandma பேசுகிறேன். கரூரில் உயிரிழந்த நாற்பத்தி ஒரு பேர் குடும்பங்களை மகாபலிபுரம் வர வச்சு விஜய் அவர்கள் பார்த்து பேசி அவங்களுக்கு ஆறுதல் சொல்லி அனுப்பியிருக்காரு. அவர் என்ன பேசுகிறாருன்னு யாருக்கும் தெரியாது. எந்த வீடியோவும் அவர் உள்ளே விடலை. அவங்க வெளியில் வந்தவங்க, பாதிக்கப்பட்ட குடும்பத்திலிருந்து வெளியில் வந்தவங்க, அவரை பார்த்துட்டு வந்தவங்க பேட்டி கொடுக்குறாங்க. அந்த பேட்டியில் அவங்க சொல்லும்போது தான் தெரியுது அவர் என்ன பேசியிருக்காருன்னு. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் அழுதோம் அவரை பார்த்து, அவரும் எங்களை பார்த்து அழுதாரு. அவர் மனசளவில் ரொம்ப பாதிச்சு போயிருக்காரு. அவர் வந்து எங்கள் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்குறாரு. அதுவும் இல்லாமல் அவர் என்ன சொல்கிறாருன்னா, இதோடு நான் உங்களை விட்டுற மாட்டேன். உங்கள் வீட்டில் உயிரிழந்தவர் வந்து உங்களுக்கு எவ்வளோ துணையாக இருப்பார் உங்கள் குடும்பத்துக்கு, அந்த அளவுக்கு நானும் உங்கள் குடும்பத்துக்கு துணையாக இருப்பேன். என்ன ஒரு சகோதரனா மகனா என்ன பாருங்கள் அப்படின்னு சொல்லி எங்கள் வீட்டில் ஒருத்தராக அவர் வந்து எங்கள் குடும்பத்தார் செத்து போனதுக்கு அழுதாரு அப்படின்னு சொல்லி இவங்களும் விஜயை நினச்சி அழுகுறாங்க. அவரை நினச்சி அவங்க கண் கலங்கும் போது, விஜயை நினச்சி விஜய் பற்றி பேசும்போது, அவங்க விஜய் நினச்சி கண் கலங்கும் போது நமக்கும் மனசால ஒரு பாதிப்பு உண்டாகுது. மனசளவில் கஷ்டமாக இருக்குது. ஓ, இந்த மாதிரி விஜய் வந்து இந்த அளவுக்கு வந்து அந்த குடும்பத்து மேலே பிரியமாக இருக்கார். அவர் வந்து அரசியலுக்காகவோ நாலு பேர் பார்க்கணுங்கிறதுக்காகவோ அவங்கள வந்து வர வச்சு அவர் பேசலை. உண்மையான ஒரு அன்போடு தான் அவர் பேசியிருக்காரு. அவர் வந்து எதுக்காக மன்னிப்பு கேட்குறாருன்னா, நேரடியாக அவங்கள போய் பார்க்க முடியல, அதுக்காகவும் கேட்குறாரு. இன்னொரு விஷயம் அவர் என்ன நினச்சி கேட்குறாருன்னா, அவர் வந்து நம்மளை பார்க்க வந்ததுனால தானே இவங்க வந்து உயிரிழந்தாங்க அப்படின்ற ஒரு குற்ற உணர்வு அவருக்குள்ளே இருக்குது. நல்லவங்களுக்கு எப்போவுமே அந்த குற்ற உணர்வு வரும். இந்த பணத்துக்காகவும் பதவிக்காகவும் அரசியல் பண்ணுறவங்களுக்கெல்லாம் அந்த குற்ற உணர்வு இருக்காது. விஜயை பார்த்துட்டு வந்தவங்க இன்னும் என்ன சொல்கிறாங்கன்னா, அவர் தனியாக ஒரு ரூமில் எங்களை வந்து பார்த்தாரு. அந்த ரூமில் வந்து ஒரு கேமராவும் கிடையாது, எந்த மீடியாவும் கிடையாது. அவருடைய ஃபோனை கூட அவர் எடுத்து கீழே வச்சுட்டு தான் பேசினார். ஒரு சாதாரண சால்வை போத்துனாவே ஃபோட்டோ எடுத்து விளம்பரம் பண்ணுறாங்க. ஆனால் விஜய் வந்து இவ்வளோ பண்ணியும் எந்த விளம்பரமும் பண்ணல. அவர் யாருக்கும் தெரியப்படுத்தலை. அவர் முழுக்க முழுக்க எங்களுக்கு ஆதரவு ஆதரவு தெரிவிக்க தான் அவர் வந்து எங்களை வர வச்சார் அப்படின்னு சொல்லி அவங்க கண் கலங்குறாங்க. இந்த பாதிக்கப்பட்டவங்களுக்கும் மற்ற கட்சிக்காரங்களும் உதவி பண்ணியிருக்காங்க. ஆனால் அவங்க எப்படி பண்ணியிருப்பாங்கன்னா, ஒரு பத்து பேரை கூட கூட்டிகிட்டு போயிருப்பாங்க கட்சிக்காரங்களை. மீடியாவும் வர வச்சுட்டு இருப்பாங்க. அவங்க எதிர்க்க இவங்கக்கிட்ட ஆறுதல் ப ஆறுதலாக பேசியிருப்பாங்க. ரெண்டு வார்த்தை பேசிட்டு அந்த பணத்தை அவங்க கையில் கொடுத்துட்டு வந்திருப்பாங்க. ஆனால் இப்படி அரசியல் பண்ணுறவங்க மத்தியில் விஜய் அவர்கள் என்ன பண்ணுறாரு, தனியாக கூப்பிட்டு எந்த கேம் எந்த மீடியாவும் உள்ளே கூப்பிடாம அவருக்கு தேவை அந்த குடும்பத்துக்கு ஆறுதல் சொல்லணும், அந்த குடும்பத்துக்கு நம்ம ஆறுதலாக இருக்கணும் கடைசி வரைக்கும் அப்படின்னு நினச்சி தான் அவர் எல்லாரையும் வர வச்சு பேசி அனுப்புகிறாரு. ஆனால் அவரை பண் அவர் இந்த மாதிரி பண்ணுறத கூட சில பேர் இல்லை நிறைய பேர் அவரை வந்து விமர்சனம் பண்ணுறாங்க.
விஜய் வந்து காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டு அழுதாருன்னு பாதிக்கப்பட்டவங்க குடும்பத்தார் சொன்ன உடனே அதுக்கே உடனே ஒரு வீடியோ போடுறாங்க. நான் சொன்னேன் பார்த்தீங்களா, அவர் தான் வந்து இந்த நாற்பத்தி ஒரு மரணத்துக்கு அவர் தான் காரணம்னு சொன்னேன் பார்த்தீங்களா, அதெல்லாம் அவருக்கும் தெரியும் அவர் தான், அதனால தான் அவர் வந்து மன்னிப்பு கேட்குறாரு, காலில் விழுறாரு, இப்போ புரியுதா நான் சொன்னது உண்மைதான், அது இவர் தான் அதுக்கு காரணம் அப்படின்னு சொல்கிறாங்க. அவர் எவ்வளோ நல்லது செஞ்சாலும் அதில் இருக்கிற நல்லதை சொல்ல மாட்டேங்கிறாங்க. சம்மந்தமே இல்லாத இவரை வந்து அந்த நாற்பத்தி ஒரு மரணத்துக்கு இவர் தான் காரணம் காரணம்னு சொல்லிக்கிட்டே இருக்காங்க. ஒரு பொய்யை வந்து சொல்லிக்கிட்டே இருந்தால் நிறைய வாட்டி சொன்னால் அது உண்மையாயிடும்ன்ட்டு எல்லாரும் சொல்லுவாங்க. அந்த மாதிரி நினச்சி தான் இவங்க அதையே திருப்பி திருப்பி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நாம் தமிழர் கட்சி தலைவர் சொல்லுகிறாரு. அவர் என்ன சொல்கிறாருன்னா, ஒரு பெண் ரெண்டு குழந்தை வச்சுருக்கா, அவள் வந்து விஜய் நான் கிட்ட பார்த்தேன் அப்படின்னு சொல்கிறா அப்படின்னு சொல்கிறாரு. தாய்மையை என்ன சொல்கிறதுன்னே தெரியல அப்படிங்கிறாரு. அவர் வந்து தாய்மையை பற்றி பேசுகிறவர் முதல்ல இவர் ஒரு கட்சி தலைவராக இருந்து நல்லா பேசுகிறாரா அப்படின்னு இவர் யோசிக்கணும். இவர் எப்படி பேசுகிறாரு, ஒரு தலைவனாக இருந்துக்குன்னு ஒரு அப்பனை காத்தாருக்கு பிறந்தவங்களா அப்படிலாம் கேட்குறாரு, ஆபாசமாக பேசுகிறாரு. இவர் வந்து தாய்மை பற்றி பேசுகிறாரு. அதுதான் காமெடியாக இருக்குது. விஜய் வந்து அவங்க அவங்க பாதிக்கப்பட்டவங்கள தனிப்பட்ட முறையில் சந்திக்கிறது அவருடைய விருப்பம், பாதிக்கப்பட்டவங்களுடைய விருப்பம். அவங்க விருப்பப்பட்டு தான் போயிட்டு அவரை போய் பார்க்குறாங்க. சீமான் இன்னும் என்ன சொல்கிறாருன்னா, பாதிக்கப்பட்டவங்கள தனியாக இவர் சந்தித்து பேசினாக்கா சிபிஐ விசாரணை எப்படி நேர்மையாக நடக்கும்னு கேட்குறாரு. கண்டிப்பாக நேர்மையாக தான் நடக்கும். ஏன்னா பாதிக்கப்பட்டவங்க இவரை பார்க்குறதுக்கு வர்றதுக்கு முன்னாடி கூட விஜய் பற்றி அவங்க தவறாக பேசலை. அவங்களுக்கு தெரியும் விஜய் மேலே எந்த தவறும் இல்லைன்னு. அவங்க பார்க்கலனா கூட, பார்த்தாலும் சரி, இவரை தனியாக பார்க்கலனாலும் அவங்க வந்து என்ன நடந்துச்சோ அதை தான் சொல்ல போகிறாங்க. அதனால் சிபிஐ விசாரணை நேர்மையாக தான் நடக்கும். திரு சீமான் அவர்கள் இதுக்காக வருத்தப்பட வேணாம். விஜய் மேலே பழிய போடுறாங்க, பாதிக்கப்பட்டவங்களை வந்து அவதூறாக பேசுகிறாங்க. இது என்ன ஒரு இது ஒரு பாதிக்கப்பட்டிருக்காங்க, அவங்க குடும்பத்தில் உறவினரெல்லாம் இழந்திருக்காங்க. அவங்க ஒரு துக்கமாக இருக்கும்போது ஏதோ ஒருத்தர் ஆறுதல் சொல்கிறாரு, உண்மையான ஆறுதல் சொல்கிறாருன்னு அந்த ஆறுதல் தேடி வராங்க. அதை கூட இவங்க கொச்சைப்படுத்துகிறாங்க. சீமான் அவர்களும் அவர் கட்சியை சேர்ந்தவரும் விஜய் வந்து விமர்சனம் பண்ணுறாங்க, தவறாக விமர்சனம் பண்ணுறாங்க. அவரை வந்து ஒரு கெட்டவர் மாதிரியே காட்டுறாங்க, ஒரு வில்லன் மாதிரி காட்டுறாங்க. அதே மாதிரி பாதிக்கப்பட்ட குடும்பத்தையும் அவங்க தவறாக பேசுகிறாங்க. இவ்வளோ பேசுகிற இவங்க இது வரைக்கும் அந்த பாதிக்கப்பட்ட குடும்பத்துக்கு என்ன பண்ணாங்க? ஆறுதல் சொன்னதோடு சரி, அவ்வளவுதான். எல்லா கட்சிக்காரங்களும் சம்மந்தப்பட்ட கட்சி சம்மந்தப்படாத கட்சி எல்லாமே அவங்களுக்கு பணம் கொடுத்து உதவி பண்ணியிருக்காங்க. இவங்க என்ன கொடுத்தாங்க? எதுவும் கொடுத்தது கிடையாது. ஆனாலும் அவங்க பேச்சை பாருங்க, பாதிக்கப்பட்ட குடும்பத்தையும் அவதூறாக பேசுகிறாங்க, விஜயும் அவதூறாக பேசுகிறாங்க. விஜய் அவர்களை பார்த்துட்டு வந்த குடும்பங்கள்லாம் பேசும்போது என்ன தோணுதுன்னா, இவ்வளோ நல்லவராக இருக்காரு விஜய், இவரை வந்து எல்லா கட்சிக்காரங்களும் சேர்ந்து டார்கெட் பண்ணுறாங்களே, இவரை வந்து அழிக்க பார்க்குறாங்களே அப்படிங்கிற ஒரு பாசத்தில் அவங்க பேசும்போது அவங்களுடைய கண்ணில் தண்ணி வர மாதிரி இருக்குது. அவங்க பேசுறது அப்படி தான் தோணுது. இவ்வளோ நல்லவரை வந்து இந்த அளவுக்கு டா டார்ச்சர் கொடுக்குறாங்களே அப்படிங்கிற மாதிரி தான் அவங்க நினைக்கிறாங்க. இவங்க என்னதான் விஜய் வந்து அவதூறாக பேசினா கூட மக்கள் யாரும் நம்ப தயாராக இல்லை. ஏன்னா மக்களுக்கெல்லாம் தெரிஞ்சிடுச்சு யார் மேலே தவறு இருக்குது, யார் மேலே தவறு இல்லை. விஜய் மேலே தவறு கிடையாது அப்படின்னு மக்கள் வந்து முழுமையாக நம்புகிறாங்க. இவங்க என்ன தான் பேசினாலும் மக்கள் அதை நம்ப மாட்டாங்க. இவங்க இந்த வேலையை விட்டுட்டு வேறு யாரையாவது பேசுறதுக்கு ஆரம்பிக்கலாம். விஜய் அவர்கள் கரூர் சம்பவத்துக்கு பிறகு முதல் முறையாக ஒரு ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்காரு. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, விவசாயிகளுக்காக குரல் கொடுத்துருக்காரு. விவசாயிகளெல்லாம் விளைவிச்ச நெல்லை வந்து கொள்முதல் செய்யாமல் அதை வைக்கிறதுக்கு குடோன் இல்லாமல் அந்த நெல்லெல்லாம் பாழாய் போயிடுச்சுன்ட்டு அதுக்கு வந்து கேள்வி கேட்டிருக்காரு. அதுவும் இல்லாமல் அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, கூடிய சீக்கிரம் மக்கள் வந்து திமுகவை நிராகரிப்பாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதுக்கு கூட இவங்க என்ன பதில் சொல்கிறாங்கன்னா, அவர் வந்து தானாக பேசலை, எடப்பாடி சொல்லி தான் இவர் பேசுகிறாரு அப்படின்னு சொல்கிறாங்க. நேரடியாக போயிட்டு விஜய் பார்க்கல, பார்க்காம இவர் பேசுகிறாரு அப்படின்னு சொல்கிறாங்க. விஜய் அவர்கள் நேரடியாக போய் பார்க்காம பேசுகிறாரு, எடப்பாடி அவர்கள் சொல்கிறத கேட்டுக்கிட்டு பேசுகிறாருன்னு சொல்கிறாங்க. விஜய் அவர்கள் எப்படி போய் அவங்கள போய் நேரடியாக பார்க்க முடியும்? இவங்க பாதுகாப்பு கொடுத்தா தானே அவர் போய் பார்க்க முடியும். காவல்துறை பாதுகாப்பு கொடுக்கணும் இல்லையா? பா காவல்துறை பாதுகாப்பு கொடுத்தாக்கா அவர் போய் பார்க்க ரெடியாக தான் இருக்கார். ஆனால் பாதுகாப்பு கொடுக்கலனா இவர் போய் பார்த்தான்னா பொதுமக்கள், அவருடைய தொண்டர், ரசிகர்லாம் கூடிடுவாங்க. அப்புறம் மறுபடியும் இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடக்கக்கூடாதுன்னு அவர் உறுதியாக இருக்கார். அதனால் அவர் வந்து ஒரு பாதுகாப்பு இல்லாமல் அவர் தனியாக போய் பார்க்க மாட்டார். அதனால தான் அவர் போய் பார்க்கல. இல்லைன்னா அவர் போய் பார்த்துருப்பார். விவசாயிகளை பார்த்து அங்கே என்ன பிரச்சனைன்னு கேட்டு தெரிஞ்சிருப்பார். அவங்க பார்க்கலனாலும் அவருக்கு அந்த பிரச்சனை தெரிஞ்சு தான் இன்றைக்கி வந்து அறிக்கை விடுறாரு. அவர் எதுக்காக எடப்பாடி அவர்கள் பேச்சை கேட்கணும்? அவர் பார்க்கும்போதே தெரியுது விவசாயிகள் எவ்வளோ பாதிச்சிருக்காங்க, அந்த நெல்லெல்லாம் எப்படி வந்து முளை விட்டுருக்கு, அந்த நெல் எப்படி பாழாக போச்சுன்னு அவர் எல்லாத்தையும் பார்த்துட்டு தான் அவர் பேசுகிறாரு. அதுக்கு பதில் சொல்ல முடியாமல் இவங்க வந்து திசை திருப்புறாங்க. இவர் வந்து நேராக போய் பார்க்கல, எடப்பாடி பேச்சை கேட்டுக்கிட்டு பேசுகிறாரு அப்படின்ட்டு இவங்களோட தப்பை மறைக்கிறதுக்கு வேற மாதிரி இவங்க பேசுகிறாங்க.